Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். thiruparankundram மலையை வச்சு எப்படியாவது அங்கிருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையே ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்திடணும் அப்படின்னு சொல்லி bjp பல்வேறு புரளிகளை பரப்பிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு bjp யுடைய பல்வேறு புரளிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக thiruparankundram பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வை பார்த்துருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. ஆமாங்க, thiruparankundram மலையை பொறுத்த வரைக்கும் அங்கிருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவில் ஆடு கோழி பலியிடுவது என்பது காலம் காலமாக நடைமுறையில் இருந்து வரக்கூடிய வழக்கம் தான் அப்படின்னு சொல்லி மதுரை மாவட்ட கலெக்டர் தற்போது முதலமைச்சருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்குறாங்க. இந்த ரிப்போர்ட் எப்படி தெரிய வந்துச்சு அப்படின்னா, பாரத் இந்து முன்னணி அப்படின்ற அமைப்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த அந்த வழக்குனால தான். அப்படி அந்த வழக்கு எதற்காக போட்டாங்க, அந்த வழக்கில் தமிழ்நாடு அரசு என்னென்ன வாதங்கள் வைத்தாங்க, அந்த வழக்கை வைத்து எப்படி thiruparankundram மக்களுக்கு நீதி வந்து கிடைத்தது, அந்த வழக்கே எப்படி bjp இனி thiruparankundram மட்டுமல்ல எந்த இடத்துலையுமே பொது அமைதிக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் கூட பண்ண முடியாது என்பதை பற்றியும், இந்த வழக்கில் நீதிபதி கொடுத்த அந்த தீர்ப்புக்கும் h raja மீது குண்டர் சட்டம் பாயக்கூடிய ஒரு வழக்கு இருக்கும் தொடர்பு இருக்கிறது, இது எல்லாம் பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. thiruparankundram மலையை வச்சு bjp மிகப்பெரிய அளவில் புரளிகளை கிளப்பி விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். முதல் முதல்ல அவங்க என்ன புரளி கிளப்புனாங்க அப்படின்னா, thiruparankundram மலையில ஆடு கோழி இது வரைக்கும் பலியிட்டதே இல்லை, முஸ்லீம்கள் தான் முதன்முறையாக ஆடுகளை தூக்கிட்டு அங்கே பலியிட போறேன்னு சொல்லிட்டு வம்பிழுக்கிறாங்க. நவாஸ்கனி எம்பி தான் முதன்முறையாக அங்கே போய் மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிட்டு அங்கே வந்து புனிதத்தை கெடுத்துட்டாரு. அங்கே இருக்க கோயில்ல இருந்து தான் சிக்கந்தர் தர்காவுக்கு மின்சாரமே போகுது. அங்கே இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவை அகற்றியாகணும், ஏன்னா சிக்கந்தர் முருக பக்தர்களை கொன்றவர். அங்கே இருக்கக்கூடிய thiruparankundram மலையை sikkandar malai மாற்ற போறாங்க. ஏன் இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினெட்டாம் தேதி முஸ்லீம்கள்லாம் ஒரு சமபந்தி விருந்த thiruparankundram மலை மீது நடத்த போறாங்க, மறுபடியும் இந்துக்களை சீண்ட போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போலியான போஸ்டர்லாம் பரப்புனதை நம்ம பார்த்தோம். இப்படி அடுக்கடுக்கான வதந்திகளை அம்பலப்படுத்தி நம்ம ஒரு வீடியோவும் போட்டிருந்தோம். ஆனா இப்போ அரசே இவங்களை அம்பலப்படுத்தி விட்டாங்க, இவங்களுடைய புரளிகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இவங்க சொல்வதை போல ஆடு கோழி என்பது அங்க பலியிடவே இல்லை, முதன்முறையாக இப்பதான் போய் பலியிடுறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த வாதம் என்பது முழுக்க முழுக்க பொய் என்பதை மதுரை மாவட்ட கலெக்டர் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு ரிப்போர்ட்டாவே கொடுத்துருக்குறாங்க. காலம் காலமாகவே அங்க வந்து ஆடு கோழி பலியிட்டு தான் வர்றாங்க, புதுசா யாரும் பண்ணல அப்படின்ற ரிப்போர்ட்டை கொடுத்துருக்குறாங்க. இந்த ரிப்போர்ட் வெளிவந்ததற்கு மிக முக்கியமான காரணம் நன்றி சொல்லணும் அப்படின்னா கூட பாரத் இந்து முன்னணி அப்படின்ற ஒரு அமைப்பு, அந்த அமைப்புடைய வட சென்னை மாவட்ட துணைத் தலைவரான எஸ் யுவராஜா இவர் என்ன பண்றாருன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் ஒரு வழக்கு போடுறாரு. என்ன வழக்கு? அதாவது thiruparankundram மலையை, அது முருகன் கோயிலுக்கு சொந்தமான மலை, அதை வந்து இஸ்லாமியர்கள் வந்து கைப்பற்ற நினைக்கிறாங்க, அதை வந்து காக்க வேண்டும் அந்த மலையை அப்படின்னு சொல்லி சென்னை ஏகாம்பரேஸ்வரர் கோயிலிருந்து கந்தக்கோட்டம் முருகன் கோயில் வரைக்கும் நாங்கள் ஒரு வேல் யாத்திரை நடத்த இருந்தோம். இந்த வேல் யாத்திரைக்கு காவல்துறை அனுமதி கொடுக்க மாட்டாங்க, நீங்க எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்றது தான் இவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் ஒரு வழக்கு போடுறார். இந்த வழக்கு என்பது நீதிபதி இளந்திரையன் அவர்களுக்கு முன்பு விசாரணைக்கு வந்ததுங்க. இந்த வழக்கு தான் இன்னைக்கு பல்வேறு உண்மைகள் வெளிவர காரணமாக இருந்திருக்கு. அந்த உண்மைகள் வெளிவர மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் யாருன்னு கேட்டா தமிழ்நாடு அரசுடைய தலைமை அரசு வழக்கறிஞரான திரு முகமது அலி ஜின்னா அவர்கள் தான். அவர் வைத்த வாதத்தால தான் இன்னைக்கு பிஜேபிக்கு மிகப்பெரிய ஆப்பாக ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கு. அதே போல thiruparankundramத்திலே நிரந்தர தீர்வு கிடைச்சிருக்கு. அவர் வைத்த அந்த வாதம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா மலை என்பது முருகன் கோயிலுக்கே சொந்தமானது, இந்துக்களுக்கு சொந்தமானதுன்றாங்க. ஆனா லண்டன் தீர்ப்பிலேயே மிக தெளிவாக sikkandar dargah மசூதி, அந்த தர்கால வந்து நெல்லித்தோப்பு இருக்கக்கூடிய பகுதிகள், அந்த நெல்லித்தோப்புலேருந்து தர்காவுக்கு போகக்கூடிய அந்த படிக்கட்டுகள், கொடிமரம் உள்ளிட்டவை இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் என்று தெளிவாக இருக்கு. இன்று வரைக்கும் நம்ம அதுதான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவங்க இன்னைக்கு thiruparankundramத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எதற்காக சென்னையில் போய் பேரணி நடத்தணும்? இவங்க சென்னையில் கேட்கக்கூடிய அந்த பேரணி நடத்தக்கூடிய பகுதி என்பது நெரிசலாக இருக்கக்கூடிய பகுதி. வெறும் நெரிசலாக இருக்கக்கூடிய பகுதி என்பதற்காக மட்டுமல்ல, இவர்களுக்கு அனுமதியே கொடுக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? இவர்களுக்கு மதுரையில் இதே போல தான் இந்து முன்னணி ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து அனுமதி கேட்டாங்க. அப்போ கோர்ட் அவங்களுக்கு மிக நிபந்தனைகளை போட்டு இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு தான் நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொல்லியும் கூட அந்த நிபந்தனைகளை எல்லாம் காலில் போட்டு தூக்கி போட்டு மிதிக்கும் விதமாக இவங்க அங்கே வன்முறையை தூண்டும் விதமாக பேசினாங்க. பொது அமைதிக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் பங்கம் விளைவிக்கக்கூடிய அளவுக்கு இவங்க பேசுனதுனால தான் காவல்துறை இவங்க மீது இரண்டு வழக்குகளை போட்டிருக்கிறாங்க. அப்போ ஏற்கனவே கோர்ட் நிபந்தனை கொடுத்தும் இவங்களுக்கு அனுமதி கொடுத்தும் அந்த நிபந்தனையை மீறி இருக்கிறாங்க. அப்படின்றப்ப வேல் யாத்திரைன்ற பேரில் இவங்களுக்கு அனுமதி கொடுத்தா மீண்டும் மத நல்லிணக்கத்தை கெடுப்பாங்க, சட்ட சிக்கலை வழிவகுப்பாங்க. எனவே இவர்களுக்கு எந்த இடத்துலையுமே நெருக்கடி இல்லாத இடத்திலும் கூட இவர்களுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது என்று மிகச் சிறப்பான வாதத்தை வச்சார். இந்த வாதம் வைக்கும் போதுதான் thiruparankundramத்தில் இவங்க பரப்பின பொய்யை முற்றிலுமாக அம்பலப்படுத்தியிருக்கிறாரு தமிழ்நாடுடைய அரசு வழக்கறிஞரான முகமது அலி ஜின்னா அவர்கள். அதாவது அவர் நீதிபதி கிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, இங்கே thiruparankundramத்தை பொறுத்த வரைக்கும் ஆடு கோழி பலியிட்டு வருவது என்பது காலம் காலமாக நடைபெற்று வரக்கூடியது அப்படின்னு சொல்லி மதுரை மாவட்ட கலெக்டர் தமிழ்நாடு அரசு கிட்ட ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. எனவே இங்கே பிரச்சனை பண்ணுவதற்கு எந்த ஒரு தார்மீக ஒரு உரிமையுமே யாருக்குமே இல்லை அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக தன்னுடைய வாதத்தை வச்சார். இந்த வாதத்தை எல்லாம் கேட்ட நீதிபதி அவர்கள் பிஜேபிக்கு மிகப்பெரிய ஆப்பை இறக்கிட்டாங்க. அதாவது thiruparankundramத்துக்கு பிரச்சனைக்கு போய் நாங்கள் பிரச்சனை பண்ணுறோம்னு கோர்ட்டுக்கு போனவங்களுக்கு இனிமேல் எந்த இடத்துலையுமே தமிழ்நாட்டில் மத நல்லிணக்கத்துக்கு எதிராக எந்த ஒரு போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை பண்ண முடியாத அளவுக்கு தீர்ப்பு கொடுத்துட்டாரு நீதிபதி இளந்திரையன் அவர்கள். அந்த தீர்ப்பில் அவர் சுட்டி காட்டும் போது என்ன சொல்றாருன்னு பாருங்க. அதாவது தமிழ்நாடு என்பது மிக மிக அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கு. thiruparankundram மலையை பொறுத்த வரைக்கும் அங்கே இந்துக்களும் சரி, ஜெயினர்களும் சரி, முஸ்லீம்களும் சரி மிக அமைதியாக காலம் காலமாக வாழ்ந்துட்டு வர்றாங்க. இந்த அமைதியை, மத நல்லிணக்கத்தை பேணி காக்க வேண்டியது அரசோட கடமை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்திட்டு, இந்த வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டு எப்ப thiruparankundram பிரச்சனைக்கு எதற்கு சென்னையில் நீ பேரணி நடத்துற, திருப்பரங்குன்றத்திலேயே அங்கே பீஸ் கமிட்டி போட்டு ஆர்டிஓ தலைமையில் இருதரப்பும் சமாதானமாகி போயிட்டாங்க, அங்கே எந்த பிரச்சனையுமே இல்லை, கலெக்டருமே அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டுட்டாங்க. அப்படி அமைதியாக அவங்களே போகும்போது நீ ஏன் பிரச்சனை பண்ற, உனக்கு அனுமதியை கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு தரமான தீர்ப்பை கொடுத்துட்டாரு. வெறுமனை இந்த வேல் யாத்திரைக்கு மட்டும் அனுமதி கொடுக்கலாம்னு சொல்லல, காவல்துறைக்கு ஒரு உத்தரவை போடுறாரு. என்ன உத்தரவு அப்படின்னா, அதாவது ஏற்கனவே மதுரை நீதிமன்றத்தில் இவங்களுக்கு நிபந்தனைகள் போட்டிருக்கிறாங்க. அந்த நிபந்தனைகளையுமே இவங்க மீறி மத நல்லிணக்கத்திற்கும் பொது அமைதிக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியிருக்கிறாங்க. காவல்துறை இவங்க மீது வழக்கு போட்டிருக்கிறதுனால இனிமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையுமே பொது அமைதி, மத நல்லிணக்கம் இந்த ரெண்டு விஷயத்தை பாதிப்படையக்கூடிய எந்த ஒரு பேரணிக்கோ ஆர்ப்பாட்டத்திற்கோ போராட்டத்திற்கோ அனுமதியே கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடியான உத்தரவை போலீஸுக்கு போட்டாரு நீதிபதி இளந்திரையன் அவர்கள். என்னடா இது, thiruparankundram பிரச்சனையை தமிழ்நாடு முழுக்க ஒரு பரப்பி மறுபடியும் இந்த பிரச்சனைக்கு உயிர் கொடுக்கலாம், ஏன்னா நம்ம இந்த பிரச்சனையை கையில் எடுக்கும்போது மதுரையில் இருக்கக்கூடிய இந்துக்களே இதில் வந்து கலந்து கொள்ளல, மதுரை மக்களை நிராகரித்ததுனால தான் நம்மளுடைய ராம சீனிவாசன் அங்க மதுரையை சேர்ந்த இந்துக்களும் சரி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை சேர்ந்த இந்துக்களும் சரி, அசைவம் சாப்பிடும் அத்தனை இந்துக்களுமே முட்டாள்கள்னு சொல்லிட்டாரு. நம்ம இப்படி விரக்தியில இருந்தோம் அப்படின்னா இனிமே நம்ம thiruparankundram பிரச்சனை கையிலே எடுக்க முடியாத அளவுக்கு இப்படிப்பட்ட உத்தரவை போட்டாரே. வெறும் திருப்பரங்குன்றத்தோட போகும்னு பார்த்தா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் இப்படியான உத்தரவு போட்டாரே, இனிமே நம்ம போராட்ட ஆர்ப்பாட்டமே பண்ண முடியாதா, தேவையில்லாம இந்த வழக்கை போட்டோமா அப்படின்னு சொல்லி தெரிச்சு ஓடி இருக்கிறாங்க இந்த பாரத் இந்து முன்னணியுடைய அமைப்பை சேர்ந்தவர்கள். இந்த மனுவே தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு. அப்போ தமிழ்நாடு என்பது அமைதி பூங்காவாக இருக்கிறது அப்படின்றதான் நீதிபதி சொல்லக்கூடிய வார்த்தையா இருக்கு. thiruparankundram மக்களுமே சரிங்க, இந்த எவ்வளவு பிரச்சனைகள் அவங்க கொண்டு வந்தாங்க தெரியுமா, எவ்வளவு புரளிகளை கொண்டு வந்தாங்க தெரியுமா, எல்லாத்தையுமே இடது கையால் புறந்தள்ளி விட்டு நாங்கள் மாமா மச்சனாக தான் இருக்கோம், நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் வதந்திகளை நம்பாமல் ஒற்றுமையை பேணி காத்து இன்னைக்கு பிஜேபியை புறந்தள்ளி பல்வேறு வதந்திகளை பரப்பியும் கூட அதுக்கு உடன்படாமல் மக்களோடு மக்களாக தமிழ்நாடு என்பது வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய ஒரு மாநிலமாக அடையாளத்தை காட்டியிருக்கிறாங்க thiruparankundram மக்கள். உண்மையிலே thiruparankundram மக்களுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த bjpயை thiruparankundram மக்களைப் போலவே ஒட்டுமொத்த தமிழ்நாடும் புறக்கணிச்சா மட்டும்தான் இங்கே சாதி மத கலவரம் என்பது ஒருபோதும் நடக்காது, நாம் ஒற்றுமையாக இருக்கலாம் அப்படின்றதான் இன்னைக்கு நீதிபதி கொடுத்த அந்த தீர்ப்பே நமக்கு சுட்டி காட்டும் விதமாக இருந்துச்சு. சரி, எச் ராஜாவுடைய குண்டாஸ் வழக்குக்கும் இந்த தீர்ப்புக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குன்னு சொன்னார்ல, அது என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். நமக்கெல்லாம் தெரியும், இந்து முன்னணி ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வாங்கி அதில் எச் ராஜா எப்படியெல்லாம் பேசினார் அப்படின்னு சொல்லி, தமிழ்நாடு அரசை பார்த்து தாலிபான் அரசு, இந்து விரோத அரசு அப்படின்னு சொல்லிலாம் எச் ராஜா அவர்கள் பேசினார். அதற்காக தான் அவர் மீது இரண்டு வழக்குகள் வந்து போடப்பட்டுச்சு. இந்த இரண்டு வழக்குகளை சுட்டிக்காட்டி ஏற்கனவே இவர் மீது வழக்குகள் இருக்கு, ஏற்கனவே இவருக்கு ஒரு வருட சிறை தண்டனை நீதிமன்றம் கொடுத்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவரை குண்டாஸ்ல வந்து கைது பண்ணி அடைக்கணும் அப்படின்னு சொல்லி மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் ரமேஷ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு வழக்கே போட்டுட்டாரு. இந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வரக்கூடிய சூழ்நிலையில இந்த வழக்கு சொன்ன தீர்ப்பு, இளந்திரையன் அவர்கள் நீதிபதி அவர்கள் கொடுத்த அந்த தீர்ப்பு, அதில் அவர் என்ன சுட்டி காட்டுறாரு? தமிழ்நாட்டில் அமைதி பூங்காவாக இருக்குது, மதுரை ஆர்ப்பாட்டத்தில் இவங்க பேசின எந்த ஒரு விஷயமே சரி கிடையாது, காவல்துறை வழக்குகள் போட்டிருக்கிறாங்க என்பதை சுட்டி காட்டி தான் அந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறாரு. அப்போ நீதிபதி அவர்கள் இதை கண்டிச்சிருக்கிறார். அப்படின்ற போது எச் ராஜாவுடைய குண்டாசு வழக்கில் கண்டிப்பாக இது எதிரொலிக்க தான் போகுது. எச் ராஜாவுக்கு கண்டிப்பாக அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு அந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய நீதிபதியுமே உத்தரவு தான் போட போகிறார் அப்படின்றதான் இங்கே யதார்த்தமாக பார்க்கப்படுது. நான் எச் ராஜாவை பார்த்து என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இங்கே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு தாலிபான் அரசோட ஒப்பிடுறீங்கல்ல, அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் தாலிபான் அரசு மிக மோசமான அரசு, அது இந்துக்களுக்கு விரோதமான அரசு அப்படின்றதான உங்களுடைய ப்ரொஜெக்ஷன். அப்போ தாலிபான் அரசு இந்துக்களுக்கு விரோதமான அரசு அப்படின்னா எதற்காக துபாயில தாலிபான் அரசுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை உங்களுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் போய் பார்த்தாரு? துபாயில் அந்த மீட்டிங் நடந்துச்சா இல்லையா? இது வரைக்கும் தாலிபானோட எந்த ஒரு அரசு நடவடிக்கையும் யாருமே எடுத்தது இல்லாத போது, காங்கிரஸ் ஆட்சிக்குழு எடுத்தது இல்லாத போது நீங்கள் ஏன் துபாயில் வச்சு இந்த மீட்டிங்கை நடத்துனீங்க? அப்போ நீங்கள் இந்துக்களுக்கு விரோதமான ஆட்சி தாலிபான் ஆட்சி அப்படின்ற ப்ரொஜெக்ஷனை பண்ணிக்கிட்டு இன்னொரு பக்கம் தாலிபானோட உறவு கொண்டாடுவதற்கு எதற்கு அதானிக்காக போனீங்களா? இல்லை நீங்களும் இந்துக்களுக்கு எதிரான ஆட்சி நடத்துகிறோம் அப்படின்றத ஒப்புக்கொள்றீங்களா? எச் ராஜா கிட்ட இதுக்கு பதில் இருக்கா? அப்போ நீதிபதி இளந்திரையன் அவர்கள் கொடுத்த இந்த தீர்ப்பு என்பது எச் ராஜாவுக்கும் பொருந்தும், அண்ணாமலைக்கும் பொருந்தும், bjpயை சேர்ந்த ஒவ்வொரு நபர்களுக்கும் பொருந்தும். இனிமே நீங்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம்ன்ட்டு thiruparankundram விஷயத்திலையும் நீங்கள் பண்ண முடியாது, வேறு எந்த விஷயத்திலையுமே நீங்கள் பண்ண முடியாது. அப்படி ஒரு தரமான தீர்ப்பை கொடுத்துட்டாரு. அப்போ thiruparankundramத்தை பொறுத்த வரைக்கும் மாவட்ட ஆட்சியர் கொடுத்த அந்த ரிப்போர்ட் இருக்குல்ல, அதாவது ஆடு கோழி பலியிடுவது என்பது காலம் காலமாக நடந்து வருவதுதான், வழக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவு போட்டதன் மூலமாக bjp இவ்வளவு நாள் பரப்பி அந்த பொய் அம்பலப்பட்டு போயிருச்சு. அது அதே போல ஆர்டிஓ கண்ணன் இவர் போட்ட அந்த உத்தரவு, ஆடு கோழி பலியிட தடைன்னு போட்ட அந்த உத்தரவுமே இனிமே செல்லாது என்பதைத்தான் இந்த மதுரை மாவட்ட கலெக்டர் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டின் மூலமாக நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கோர்ட்டில் மிக தெளிவாக சொல்லியிருந்தாங்க, எந்தவித பாகுபாடும் இல்லாமல் மத நல்லிணக்கத்தை பேணக்கூடிய ஒரு முயற்சியை தான் தமிழ்நாடு அரசு பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு வழக்குமே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில இது சம்பந்தமாக நடக்குது. மதுரையைச் சேர்ந்த சோலைக்கண்ணன் என்ற இந்துத்துவ அமைப்பைச் சேர்ந்தவர் போட்ட வழக்கு அது மார்ச் மூன்றாம் தேதி மறுபடிக்கும் விசாரணைக்கு வர இருக்கிறது. நீதிபதி அவர்கள் நிசா பானு அவர்களும் நீதிபதி விக்டோரியா கௌரி அவர்களும் அந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. இதுல தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத பல்வேறு கமிஷனருக்கும் அதே போல டிஜிபிக்கு, மதுரை மாவட்ட கலெக்டருக்கு, அதே போல இந்து சமய அறநிலைத்துறையுடைய கமிஷனர், இப்படி பல்வேறு நபர்களுக்கு அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு ஒரு மனுவை அனுப்பியிருக்கிறாங்க. இந்த மனுவிலையுமே எப்படி மதுரை மாவட்ட கலெக்டர் முதலமைச்சருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தாங்களோ ஆடு கோழி பலியிடுவது அப்படின்னு சொல்லி, அதே ரிப்போர்ட்டை தான் மறுபடியும் மார்ச் மூன்றாம் தேதி கொடுக்க இருக்கிறாங்க. அப்படி கொடுக்கும்போது நீதிபதி அவர்கள் மிக தரமான தீர்ப்பை மறுபடியுமே, ஏப்பா அங்கே ஏற்கனவே ஆடு கோழி பலியிட்டு வரும்போது இவங்க போய் அங்கே போய் பிரியாணி சாப்பிட்டா என்ன, இவங்க போய் ஆடு கோழி பலியிட்டா என்ன, அவங்களுக்கு உட்பட்ட பகுதியில் தான் அவங்க பண்ணுறாங்க, இதை யாராலும் தடுக்க முடியாது என்ற ஒரு தீர்ப்பை கொடுக்க தான் போகிறாங்க. எப்படி காலம் காலமாக முஸ்லீம்கள் அங்கே போய் ஆடு கோழி பலியிட்டு அதை கோயிலிருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு பரிமாறி எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தாங்களோ அதே நடைமுறை மீண்டும் thiruparankundram மலையில நடக்க தான் போகுது. thiruparankundram மலையை காவி மலையாக மாற்ற நினைத்த அந்த கும்பல்களுடைய சதிவலை என்பது கண்டிப்பாக முறிக்கப்படும். thiruparankundram மலையை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு sikkandar dargah வோ முருகன் கோயிலோ ஒற்றுமையாக ஒன்றாக இருப்பதை காட்டிலும் அவர்கள் முருகனை வந்து ஒரு சைவ சாப்பிடக்கூடிய கடவுளாக மாற்றக்கூடிய வேலையில் ஈடுபட்டு வராங்க. ஏன்னா நீங்கள் முருகனை பொறுத்த வரைக்கும் வட இந்தியாவுக்கு போனீங்கன்னா அவருடைய பேர் கார்த்திகேயன். அவர் வந்து அங்கே பிரம்மச்சாரி, விநாயகருக்கு தான் அங்கே வந்து கல்யாணம் ஆயிருக்கு. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் விநாயகருக்கு கல்யாணமாகல, முருகன் தான் கல்யாணமானவர். அப்போது அங்கே இருக்கக்கூடிய முருகனை போல இங்கே இருக்கக்கூடிய முருகனாக மாற்ற வேண்டும் என்று காலம் காலமாக பல்வேறு விஷயங்களை பண்ணிட்டு வராங்க. அதனால தான் இங்கே அசைவமே முருகன் கோயிலுக்கு முருகனுக்கு படைக்கப்பட்டு கொண்டிருந்ததை அசைவமே படைக்கக்கூடாது என்று மாற்றினாங்க. அப்படி அசைவம் படைக்கக்கூடிய ஒரு இடமும் பக்கத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இப்போ thiruparankundram மலையை இவங்க கையில் எடுத்துக்கிட்டு இஸ்லாமியர்களை எதிரியாக காட்டி முருக பக்தர்களை ஏமாற்றக்கூடிய வேலையில் ஈடுபடுறாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் அது எடுபடாது. thiruparankundram மலையிலேயே இந்துக்களும் சரி, ஜெயினர்களும் சரி, இஸ்லாமியர்களும் சரி, நாங்கள் எப்போவுமே ஒற்றுமையாக தான் இருப்போம் அப்படின்றத வெளிப்படுத்தி விட்டாங்க. bjp இந்த விஷயத்தை இதோட விட போதா? இதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் காலத்தில் இதே போன்ற மசூதி அகற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்புனாங்க.
இப்போவும் அந்த பிரச்சனையை கிளப்புறாங்க. இன்னும் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு அப்புறமும் இந்த பிரச்சனையை கிளப்ப தான் போகிறாங்க. அப்போ இவர்களை பொறுத்த வரைக்கும் நாம் நிம்மதியாக இருக்கக்கூடாது. அதாவது இந்துக்களோ முஸ்லீம்களோ கிறிஸ்தவர்களோ ஜெயினர்களோ யாருமே நிம்மதியாக இருக்கக்கூடாது. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் எங்களால் அரசியல் பண்ண முடியும், அப்போ தான் இந்துக்களை ஏமாற்றி அவங்களுடைய வாக்குகளை பெற முடியும், அப்போ தான் இந்துக்களுக்கான கட்சி நாங்கன்னு சொல்லி நிற்க முடியும் அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷனை ஏற்படுத்த நினைக்கிறாங்க. இவர்கள் எப்போது வந்தாலுமே இன்னைக்கு எப்படி அடித்து துரத்தணுமோ அதே போல் அடித்து துரத்தணும் அப்படின்றதான் எல்லோருடைய எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. தமிழ்நாடு அரசுக்கு மிக தரமான ஒரு முடிவை எடுத்த தமிழ்நாடு அரசுக்கு மிக மிக நன்றி. மதுரை மாவட்ட கலெக்டருமே உண்மையை கொண்டு வந்து அந்த உண்மையான ரிப்போர்ட்டை தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்ததுக்கும் நன்றி. இப்படி ஒரு மிகச்சிறப்பான தீர்ப்பை வாங்கி கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு அரசுடைய தலைமை வழக்கறிஞரான முகமது அலி ஜின்னா அவர்களுக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இனி bjp எந்த இடத்துலையுமே மத நல்லிணக்கத்திற்கும் பொது அமைதிக்கும் பங்கம் ஏற்படாதபடி போராட்ட ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது என்ற தீர்ப்பளித்த நீதிபதி இளந்திரையன் அவர்களுக்கு நன்றி. அந்த தீர்ப்பை தமிழ்நாடு காவல்துறை மிக கச்சிதமாக செயல்படுத்த வேண்டும். அப்போதுதான் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறோம். நன்றி.